தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கே எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கே எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கே எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
நற்கருணை நாதருக்கு ஜெபம். இனிமையும் அன்பும் நிறைந்த இயேசுவே, மனுமக்கள் மத்தியில் வாழ்வதே எனது மகிழ்ச்சி என்றுரைத்தது. உம்மையே என் ஆன்ம உணவாக கையளித்தீர். இறைமக்கள் மத்தியிலும் குறிப்பாக இளைஞர் மத்தியிலும் திவ்ய சர்ப்பிரசாதத்தின் வழியாய் உம்மை அடிக்கடி உட்கொள்ளும் பக்தியை இப்பூ உலகில் பரப்பி அடியாராகிய புனித ஜான் போஸ்கோவின் பேறு பலன்களை முன்னிட்டு நான் தாழ்மையுடன் விண்ணப்பிக்கும் மன்றாட்டுகளுக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். ஆமீன்.
என்னாலும் உன்னை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் வரம் கேட்கிறேன். நீ இன்றி வாழ்வில் நலமில்லையே, மிதமின்றி வாழ்வில் வாழ்வில்லையே. என்னாலும் உன்னை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் வரம் கேட்கிறேன். என்னை காக்கும் என் தெய்வமே,
திவ்ய நற்கருணை ஆராதனையின் போது ஜெபிக்கப்படும் ஜெபம். உங்கள் பதில்: இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நித்திய பிதாவின் இயேசு சுதனே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
தந்தையின் வலது பக்கம் வீற்றிருப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானால் எங்களை நிரப்புபவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மரியன்னையின் அற்புத குமாரனே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உலகிற்கு ஒருபோதும் மங்காத ஒளியாய் வந்தவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நித்திய பிதாவின் அன்பை எங்களுக்கு எடுத்துரைத்த நல்ல போதகரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்கு பக்கபலமாயிருக்கும் எங்கள் நல்ல மேய்ப்பரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மந்தைகளாகிய எங்களுக்கு உயிரை தந்தவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் ஏற்றுக்கொண்டவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஒவ்வொரு நாளும் உமது உதவிகளையும் புதியவைகளாக அமைத்து எங்களை ஊக்குவிப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்காக காயங்கள் பட்டு ரத்தம் சிந்தியவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்காக அனைத்து அவமானங்களையும் ஏற்றுக்கொண்டவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்காக பலியான இறைவனின் செம்மறியே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நானே வாழ்வும் வழியும் உண்மையும் என்றவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
வானத்திலிருந்து இறங்கிய ஜீவ அப்பமே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களை பலப்படுத்துகின்ற விண்ணக விருந்தே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இறுதி வரை எங்களோடு நடமாடும் உன்னத தேவனே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஒருபோதும் வாக்கு மாறாத சர்வ வல்லவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்கு நிலையான சக்தியையும் எல்லாமையும் அளிப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
அற்புத அடையாளங்கள் செய்கிறவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி அருளும் கருணையின் உறைவிடமே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
திக்கற்றவர்களுக்கு அடைக்கலமும் ஆறுதலுமாயிருப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களை கை நெகிழ விடாமல் கைப்பிடித்து நடத்துபவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உண்மை மட்டுமே எடுத்துரைக்கும் சர்வ வல்லவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இரக்கத்தின் வற்றாத ஜீவ ஊற்றே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
வாழ்வளிக்கும் திரு ரத்தமே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நித்திய தண்டனையை குறைக்க வல்லவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பாவத்தை வென்ற நித்திய பரிசுத்தரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆறுதல் அளிக்கும் எங்கள் உண்மையான சகோதரரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆபத்து காலத்தில் எங்களுக்கு துணை நிற்கும் வல்லவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இரக்கமும் மன உருக்கமும் உடைய சத்திய தேவனே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
வேறுபாடுகளை களைந்து அனைவரையும் ஒருங்கிணைப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நல்ல கனி தரும்படி எங்களை கண்டித்து அரவணைப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்கு வரும் அனைத்து தீமைகளையும் நன்மைகளாக மாற்றுகிறவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களுக்காக யுத்தம் செய்யும் சர்வ வல்லவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
நல்ல மரணத்திற்காக எங்களை தயாரித்து எங்களுக்காக காத்திருப்பவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
அதிதூதர்கள், தூதர்கள் மற்றும் புனிதர்களால் எப்பொழுதும் துதிக்கப்படுகிறவரே,
இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆமீன்.
உங்கள் பதில்: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நற்கருணைநாதரே எம் இறைவா, உதடுகளால் மட்டுமல்ல இதயத்தாலும் இயேசுவோடு பேச வேண்டும். முக்கியமாக சில வேளைகளில் இதை இதயத்தால் மட்டுமே அவருடன் பேச வேண்டும். நமது வாழ்வின் இயக்கங்களின் மையமாக இயேசு எப்போதும் இருக்க வேண்டும். நமது அருளால் நம்மை தாங்கி அழிவிலிருந்து ஒளியூட்டி நமது இதயங்களை அவரது அன்பால் வளமாக்க வரமருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நற்கருணை என்பது நம் அன்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து திருச்சபை பெற்றுள்ள பல சிறப்பான கொடைகளில் ஒன்று. இது ஒரு ஈடு இணையற்ற கொடை. ஏனெனில் அது அவரையே அளிக்கின்ற கொடையாகும். புதிய ஆலயம் திருப்பொலிவுக்கு தயார் செய்கின்ற நாம் அனைவரும் இதை பாதுகாப்பின் நமது அரவணைப்பில் நம்பிக்கை எப்போதும் வைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நற்கருணை ஆண்டவரின் நண்பராய் இரு தூதராய் கனிவில் அன்பின் கரமாய் அவரை ஆதாரி ஆராதித்து அன்பு செய்தனாலும் நற்கருணை வாழும் இறைவனை தினமும் பலிபீடத்தில் ஒப்புக் கொடுக்கின்ற நம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவர்த்தார், பொதுநிலையினர் அனைவரையும் உமது அளவிட முடியாத அன்பால் காத்து வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நமது வாழ்வின் மையம் நற்கருணை. ஒருவர் தனது நம்பிக்கையை உறுதி செய்து இறைவனின் சாட்சியாக வாழ வழிவகுப்பது நற்கருணை. நீ நல்லவற்றை தேடி அலைகின்றாய், ஆனால் உண்மையில் அது உனக்கு உனக்குள் இருக்கின்றது. சிலுவையில் நீட்டப்பட்ட கரம் உன்னை பற்றி பிடித்து தாங்கி உதவுகின்றது. அத்தகைய மனப்பான்மையோடு களவின் கடவுளின் நம்பிக்கையில் வாழ வரமருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். மாலை வேளையில் தூய திருக்கரத்தை கைகளை உயர்த்தி இறைவனை போற்றும் போற்றுங்கள். ஆம், அன்பான அவரை எப்போதும் புகழுவோம். அவரது நமது வழிகாட்டியாகவும் கோட்டையாகவும் உள்ளார். இரக்கமும் பரிவும் உள்ள கனிதமும் கன்னித்தாய் ஆண்டவரின் அளவிட முடியாத நம்பிக்கையாயிருக்கிறது. வலிமை மிக்க தொடர்ந்து பெற்றுத்தர வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான இயேசுவே, இந்த மாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன தேவை என்று நீர் ஒருவர்தாமே அறிந்திருக்கிற ஆண்டவரே. அந்த தேவைகளை நீர்தாமே நிறைவேற்றும் ஆண்டவரே. பங்கு தந்தையும் உதவி பங்கு தந்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் நீர்தாமே கூட நிறந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. புதியதாக திருத்தலத்தை கட்டி கொண்டிருக்கும் பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தையும் பலனையும் தந்து காத்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் உம்மை மன்றாடுகின்றோம்.
போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அவர் திரு தூய போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அவர் திரு அன்னை மரியா போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி.